கங்கை மதி தங்கு சடையுங்கமல மங்கையுயர் கஞ்சமலர் தும்பையொடு கொண்டையிலணிந்து தங்கை செறிவன் புலியூரிந்தரை போர்த்தோ தங்கு மரபம் புனையும் சங்கரனோடுண்டு உங்க நடனம் புரியும் மங்கை திரு சூழி சுந்தரி சபுந்தரி தூரந்தரி பதந்தை இங்கிதமுடன் பணிய என்று மருள் மேவோ இன்பமொரு தும்பி முக பண்டுணையதாமே. பண்டிசைகள் கண்டு துயில் நின்றிசைகள் பாட மண்டலமாதிர்ந்திடவாளம்புரி முழங்க எந்திசையில் உள்ளவர்கள் நின்று மலர் தூப ஈசனுடனே தில்லை அம்பலம் தன்னில் பண்டருடனே முனிவர் தொண்டர்கள் துதிக்க அன்பினுடன் வாணர்கை மத்தள முழங்க தண்டையொடு கிங்கினி சிலம்பு நடமாடும் சக்தி மாகாளி பதமித்தமயரேனே. அகிராணி திருமாது அகிலோக தேவி அன்னபரிபூரணி ஆனந்த ரூபி பெய்யுனா விஜைகள் பாடவே சுடாலை தன்னில் பிரியாமுடன் உரிய நடமானது புரிந்த பைரவி செழும் பவள வாயுதல் முக்கண்ணி பலகலையின் ஒளியணைய வகில முழுதுடையாள் செயல் மறுவும் அடியோர்கள் வினிதொலைந்தருளவர் தேவி மாகாளி பதமே துதி செய்வோமே. நித்தபரி பூரணி சத்துரு சங்காரணி நிற்குமருள் வாகரி சத்குரு தயாபரி உத்தமபுதாரணி சக்தி சிவநாரணி உஜ்ஜபரிபூரணி முந்திதரி காரணி வித்தக வினோதரி மத்தனி மனோகரி வெற்றி கிருபாகரி புத்தி தரு பூரணி சுத்தமுயர் தூரசங்காரி ஓங்காரி தோகை மாகாளி பதமே துதி செய்வோமே. ஆதிய வீராமி கௌமாரி திருசூலி அரலோக பரலோக ஆனந்த ரூபி சோதி மகாதேவி மாகாளி ரணசூலி தோட்டாவில நிர்தருணு நாடு பரதேவி. வேதனைகள் நோய் பிணிகள் தீர அருள் மாறி மேவரிய வெஜ்ஜியனதாயனய சக்தி பாதமலரே துணையதாக வருள் தருவாய் வாரில் உயர் வீரபத்திரகாளி தாயே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.